ஐயனுக்கெல்லாம் ஐயனாரையர் ஐயன் பெரியாண்டவன் ஐயனோடு ஆளாட சன்னியாசி தபசம்புரானோடு
ஐயோ தமிழ்
ஆயிரம் ஆண்டவனுடைய அம்மையான வேச்சி பிரம்மகுல சக்தியோடு ஆ வேச்சி அம்மாள் என் தாயாரவ பிரம்மகுல சக்தியானவள் ஆண்டவரான அப்பரான மாடன் சுடலையோடு என் தர்க்கன் தளவாய் மாடனோடு என் பதினெட்டாம் அடி கருப்பனோடு பரிவார தேவாரைகள் அமர்ந்திருக்கக்கூடிய என் ஐயன் பெரியாண்டருடைய ஆலயத்தில் ஆ ஐயனா ஐயனுக்கெல்லாம் ஐயன் அல்லவா என் ஐயனான periyandavar சுவாமி.
சக்தியோடு சத்தியமா சக்தியோடு சோழோடு வாழோடு கருப்பனோடு சுவாமி
அவா தவர்ஷம்புரால் ஆட சன்னியாசி கூட்டங்களோடு தர்க்கன் தளவாய் மாடனோடு என் அப்பரான பதினெட்டாம் அடி கருப்பனோடு அதிபதியான தீரன் சட்டமான் பொதிகை மலை வாழும் சங்கரன் அழைத்த மைந்தன் துஷ்டரை அடக்குகின்ற சொறி முத்தையன் வாசலே பட்டன் மேல் கரைவாடவார் மகளே அருள் புரிவா.
கூட்டங்களோடு ஆமா
பட்டனோட கரைகள் வாடே பார்மகளே அருள் புரிவ நான் முத்து பட்டன் கரைகள் வாடு மூர்த்தி விநாயகனே அருள் புரிவ ஆடே நாடு நல்ல நல்ல நாடு அந்த நாவலர்கள் போற்று நாடு ஓடமழை கொள்ளையோ நாடு குளிர்ந்ததண்டல் வேழோ நாடு வாழை வந்து படுக்கோ நாடு வான்க மகிழளிக்கோ நாடு இஞ்சி வேண்டி விளையோ நாடு இஞ்சி வென்று அவளையோ நாடு இருவாட்சி மலருள் நாடு. அடே ஓட் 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 ஆடே அருதாளை பெயர் விளையக்கூடிய நாடு, மருதாளை நெல் விளைந்து வருகின்ற நாடு,
கூடிய நாடு எந்த நாடு?
வாழை வடக்கே ஈருகின்ற நாடை மான்க மிகுதற்கு சலித்து வரக்கூடிய நாடு.
கூடிய நாடு.
ஆ அப்பெரிய நாடானது எந்த நாடையா? அந்த நாடு அது எந்த நாடு? பட்டே நம பட்டே நம கும்பகோண பட்டே நம கும்பகோண பட்டேணத்தில் குடியிருந்தார் வேரியர்கள். வேறாந்த வேரியர்கள் வேதகோல பிராமணர்கள். ஆரிய சூரிய வம்மோசத்தில் அழகுடைய பட்டயமார்கள். அந்த ஆரிய பட்டர் என்று ஆரிய பட்டர் என்று சூரிய பட்டர் என்று அடே ஓன் ஓட் ஓட் அடே ஓட். அதாவரிய ஆரிய நாடு என்று அழைக்கக்கூடிய கும்பகோணப்பட்டணம்.
கும்பகோணப்பட்டணம்.
ஆ வேறாந்த வேரியர்கள் வேதகுல பிராமணர்கள்.
வேதிய குலம் பிராமணர்கள்,
ஆரிய சூரிய வம்சத்தில் பிறந்த அழகுடைய பட்டமார்கள்.
அளவுடைய பட்டமார்கள்,
ஆரியபட்டர் என்றும் சூரியப்பட்டர் என்றும் சுந்தரப்பட்டர் என்றும்
சுந்தர பட்டர் என்றும்
தமையன் நம்பியாகிய மூன்று பேர்கள்.
தமிழ் தம்பி மூன்று பேர்கள்.
ஆ சுந்தரப்பட்டருக்கு துளசிமணி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணமுடித்தார்.
ஆமா, மணமுடித்து வைத்தார்கள்.
மணமுடித்தோ மன்னவரும் தேவியுமாகவே ஆண்டு வருகிறார்கள்.
கீர்த்தனம் கிளியுமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
கணவன் மனைவியான இருவர்களும் ஆண்டு வரக்கூடிய போது
ஆண்டு வரக்கூடிய போது
அந்த சுந்தரப்பட்டருக்கு துளசிமணி அம்மாள் பெண்ணாளுக்கும்
துளசிமணி அம்மாள் பெண்ணாளுக்கும்
வாழுகின்ற பெருமையினாலே ஏழு மக்களை பெற்றெடுத்தாள்.
ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
ஆம வாழுகின்ற பெருமையினால் சந்தோஷத்தினாலே
ஆ சந்தோஷத்தினாலே
துளசிமணி அம்மாள் ஏழு மக்களை பெற்றெடுத்தாள்.
ஆ ஏழு மக்களை பெற்றெடுத்தார்.
ஏழு மக்களுக்கு என்ன பேர் கொடுத்தா துளசிமணி அம்மாள்?
ஆ என்னம்மா
அப்பா பட்டன் குப்பா பட்டன் குப்பா அழகு பட்டன் மிளகு பட்டன் சங்கு பட்டன் சரவண பட்டல் சரவண தர்க்க சோமலிங்க பட்டல் ஆறு பேருக்கு இளைய வந்த இளைய இளையே வந்த ஆரிய முத்து பட்டல் அடே போட் போட் ஆடே ஆடே போட் போட். துளசிமணி அம்மா எல்லாருக்கும் அப்பா பட்டம் குப்பா பட்டம்னு பேர் கொடுத்தார்.
ஆ அப்படியெல்லாம் பேர் கொடுத்தா.
இந்த எல்லாத்துக்கும் கடைக்குட்டி இருக்கிறாரே ஆரியமுத்து.
ஆ ஆரியமுத்து.
ஏனையா அவனுக்கு மட்டும் ஆரியமுத்து என்று பேர் கொடுத்தாள்.
ஆ ஏன் ஏன் தெரியுமாம்மா?
எருக்கு எருக்கு
ஆ அழகே சிறந்தவன்.
யாரே யாரே அழகிலே சிறந்தவன் கடக்குட்டி மகன்.
ஆ கடைக்குட்டி மகன்.
ஆ கண்ணிறைந்த மகன் தேடக் கிடையாறு கடலில் தேடக் கிடையாறு முத்து.
ஆ தேட கிடையாத முத்து.
அந்த நாடு வந்த ஆரிய நாடு.
ஆ நாடு வந்து ஆரிய நாடு.
அதனால் அவனுடைய அழகையும் சேர்த்து
ஆ அழகையும் சேர்த்து
அந்த நாட்டையும் சேர்த்து அவனுக்கு ஆரியமுத்து என்று பேர் கொடுத்தார்.
ஆ சேர்த்து ஆரியமுத்து என்று கொடுத்தான்.
ஆமா, ஆரியமுத்துன்னு அழகான பேர்ல அப்ப.
அழகான பேர் அம்மா.
அந்த ஆரிய வட்டமார்கள் அண்ணன் தம்பியான ஏழு பேர்களோ
ஆ ஏழு
ஆரிய நாடு என்று அழைக்கக்கூடிய கும்பகோண பட்டணத்தில்
ஆ கும்பகோண பட்டணத்தில்
ஆரிய வட்டமார்கள் அண்ணன் தம்பியான ஏழு பேர்களோ
ஆ ஏழு
என்னை ஆகாரங்கள் செய்வாரார் வட்டமார்கள்.
மற்றவர்கள் என்னை யாரும் நடத்தி வருகிறார்கள்.
கப்பலோடு யாபாரோ யாபாரோ கனகமுடன் நடத்தி வாரார் நடத்தி வா. அந்த ஆரிய வட்டமார்கள் அண்ணன் தம்பி ஏழு பேரோ ஏ ஆரிய நாடாரிலே ஆரிய வட்டமார்கள் கப்பல் ஓடு வியாபாரம் கனகமுடன் நடத்தி வாரார். ஏற்றுமறி இறக்குமறி ஏ இறக்குமறி ஏற்றுமறி வியாபாரம் செய்து வாரார் செய்து வாரார். ஏ ஆரியே வட்டமார்கள் வட்டமார்கள் செய்துவார். அடே ஆரே வட்டமார்கள் அண்ணன் தம்பியாரே ஏழு பேர்களும்
ஆ ஏழு பேர்களும்
ஆ ஏற்றுமறி இறக்குமறி.
ஆ இறக்குமதி ஏற்றுமதி.
ஏற்றினா இறக்கித்தாகணும், இறக்கிறா ஏற்றித்தான் அப்பாகணும்.
ஆ ஏற்றிதான் ஆகணும்.
என்னத்தை ஏற்றுறாங்க, என்னத்தை இறக்குறாங்க?
ஆயம்மா ஏற்றுமதி இறக்குமதி.
வத்தல் உள்ளி உப்பு மிளகு
ஆ வற்றல் உள்ளி உப்பு மிளகு
அக்கறையில ஏற்று என் தாயானவள் என் பெரியாண்டவனுடைய ஆலயத்தில் இந்த ஐயனுக்கு ஐயனாரே பெரியாண்டவன் வாழலீல என் பேச்சியவாய் அவ தில்லவான அவ பேச்சியவாய் அவ சுடுகாட்டு அவ பேச்சியவாய் ஏ மையானே பேச்சியவாய் அவ மலை பேச்சு அவ வன பேச்சு அவ ஆறு ஆடி போடுவாளா போடுவாளா ஏ அம்மையானே பேச்சியவள் அடே அவ போடுவாளா. அவளுக்கு வா பிள்ளையா கை பிள்ளையா ஏ வியாச்சு வியாச்சு ஏ வியாச்சி அம்மா யாத்தா வியாச்சு வியாச்சு ஓடியா அவ வா பிள்ளையா கை பிள்ளையா உக்கலேலை ஒரு பிள்ளையா என் பேச்சி அம்மா அழகுவா பிள்ளையா கை பிள்ளையா என் பேச்சி அம்மா என் தில்லவான பேச்சியவாய் ஏ சுடுகாட்டு அவ பேச்சியவாய் ஏ மையானே ஏ பேச்சு பேச்சு அவளுக்கு வா பிள்ளையா கை பிள்ளையா கை பிள்ளையா ஏ உக்கலிலே அடே பாட் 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 கை பிள்ளையா உக்கலிலே ஆரிய வட்டமார்கள் அண்ணன் தம்பியாரே ஏழு பேர்களும்
ஆ ஏழு பேர்களும்
வியாபாரங்கள் செய்து வாருகிறார்கள். பெருங்கடலிலே ஏற்றுமதி இறக்குமதி,
ஆ ஏற்றுமதி இறக்குமதி,
அதாவது அக்கறையில் ஏற்றி இக்கரையிலே இறக்குவரும், இக்கரையிலே ஏற்றி அக்கறையில் இறக்குவரும்.
ஆ இறக்குவதும் ஆ இறக்குவதும்
வத்தல் உள்ளி உப்பு மிளகுகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்துவாரார் வட்டமார்கள்.
ஆ மிளகுகளை ஆ யார் பட்டமார்.
அந்த அண்ணன் தம்பியாரே ஏழு பேர்களோ
ஆ ஏழு
வியாபாரம் செய்துவாரார். ஆரே வட்டமார்கள் ஒரு நாளை தீனம் மாறிலே ஆரே வட்டமார்கள் ஏழு நல்ல கப்பலிலே ஏகமுடன் சரக்கு ஏற்றி நடுக்கடலில் வருகூரையா புயல் காற்று புயல் மழையும் புயல் மழையும் கொடுகோடென்று அடே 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 புயல் மழையோ ஆரே வட்டவார்கள் அண்ணன் தம்பியாரே ஏழு பேர்களும் அதாவரே ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்து வரக்கூடிய போது
ஆ ஏழு பேர்களும் ஆ செய்து வரக்கூடிய போது
ஒரு நாதத்திலே ஏழு கப்பலிலே சரக்குகள் ஏற்றி
ஆ சரக்குகளை ஏற்றி
நல்ல நடே கடல்ல வருது.
ஆ நடுவு கடல்ல கப்பல் வருகிறது.
வரும்போது புயல் காற்று பொடு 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 அடிக்கும்.
ஆ புயல் காற்று புயல் மழை அப்படியே அப்படியே கொண்டு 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 அடிக்கு.
ஆ பட்டமார்கள்
அதாவது புயல் காற்று புயல் மழை பொடு பொடு வென்றடித்தது.
ஆ பொடு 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 என்று அடித்தது.
காற்று மலை வந்தவுடனே கப்பல் கரகர கரன்னு சுழன்றும்ல,
அப்படியே கப்பல் கரகரான சுழன்றுள்ளோம்.
கரகரவென்று சுழன்று ஏழு கப்பலும் கசமதிலே தாழ்ந்து விட்டது.
ஆ தாழ்ந்து விட்டது.
கசத்துல தாழ்ந்தனா ஏழு கப்பல் திரவியமும் தாழ்ந்து விட்டது.
ஆ ஏழு கப்பல் திரையவும் தாழ்ந்து போச்சு.
ஆரிய வெட்டவார்கள் கட்டை போட்டு நீஞ்சி கரையேறி வெளியிலே வருகிறார்கள்.
ஆ கரையேறி வழியிலே வந்தார்கள்.
ஆக அந்த ஆரிய வெட்டவார்கள் அண்ணன் தம்பியான ஏழு பேர்களோ
ஆகா ஆ ஏழு
தாயான துரைமணி அம்மானிடத்திலே வட்டமார்கள் வருகின்ற போது
ஆ பட்டமார்கள் வருகிற போது
தாயானவரிடத்திலே தலைமகனாகிய அப்பா பட்டன் கேட்கிறான்.
ஆ அப்பா பட்டனிடம் தாயானவள் என்ன கேட்கிறார்?
அப்பா, என் அருமையான பிள்ளைகளிடத்திலே நாளைக்கு அம்மா முகத்தை கண்டு கேட்பாள.
ஆமா, நான் ஏழு மக்களையும் பெற்று நீங்க வியாபாரத்துக்கு போனீங்களா?
ஆ ஆமா, என்ன
ஏ அப்பா பட்டா, என்னப்பா உன் முகமெல்லாம் வாடி இருக்கு,
அப்படின்னு கேட்பாளே. தாயாரிடத்தில் என்ன பதில் சொல்வது?
காலில் விழுங்குற.
தாயாரிடத்தில் என்ன பதில் சொல்வது என்று வட்டமார்கள் மன வருத்தத்தோடு வருகிறார்கள்.
ஏது சொல்வது அப்படியே மன வருத்தத்தோடு அப்படியே வருகிறார்கள்.
தாயான துரைமணி அம்மா தன்னுடைய ஏழு மக்களையும் கண்டு,
ஏழு மக்களையும் கண்டு
ஏ என் மகனே தலை மகனே ஏற்றொரு அப்பா பட்டாய் வாடார திருமுகங்கள் வாடிவார காரணமே மலருகிற திருமுகங்கள் மலர்ந்திடார காரணமே மகன முகஞ்சடைத்த காரணேத்தை முகஞ்சடைத்த காரணத்தை முகரையுடனா சொல்வாயேடா. அடே ஓன் ஓட் ஓட் ஆடே ஓட் ஆடு. ஏப்பா உன் முகமெல்லாம் ஒரு படியா இருக்கு?
ஆ யாப்போ மரமெல்லாம் கிடைத்திருக்கு.
ஆமா, உடுக்கார மோர மாதிரிலாம் இருக்கு.
ஏன்டா நீங்க என்ன வியாபாரம் வித்து பணம் காசு கொண்டு வருகிற போது அப்படி சிரிச்ச முகத்தோடு நீங்க வருவீங்க.
ஆ பப்பாளி பழம் போல உன் முகம் பளபளன்னு இருக்குமாடா தம்பி.
இன்னைக்கு மட்டும் அண்ணன் தம்பி ஆறு பேரும் ஏன் இப்படி முகம் செலுத்தி இருக்கீங்க?
வக்குன கோழி மாதிரி இருக்கியடா வாடி.
ஆமா, உங்ககிட்ட என்ன பதில் சொல்லுவதுன்னு என்ன அவங்க பேச முடியும்?
என்ன பதில் சொல்லு? அதாவது கோழியை சுட்ட உடனே,
கோழி சுட்ட உடனே.
ஆமாப்பா அந்த கோழி இருக்குல்லப்பா, அதெல்லாம் அந்த உயிரை உயிரை விட்ட உடனே சுட்டுருவாங்கல்ல, தலையை திருவிட்டு, அத மாதிரி இருக்கும் மாற.
ஆமா, ஏன்? ஆமா, அதைத்தானே சொல்ல வாரேன்.
ஆ
ஒரு நாள் இந்த முகம் இப்படி வாடாது, இன்னைக்கு வாடி இருக்குன்னு பாருங்களேன்.
ஏன் வாடி இருக்குன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு.
உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமாக்கா, நீங்க தெய்வ பக்தி உள்ள ஆளு, கூப்பிட்டா உடனே வந்துடும்.
ஆ சரி. இல்ல தம்பி, அகத்தினுடைய அழகு முகத்திலே தெரியும்னா.
என்ன செய்ய, வியாபாரம் பூரா தொலைஞ்சு போச்சு. கடல்ல கடல்ல கவுத்துட்டு வந்துட்டோம்.
சரி.
தாயிட்ட பதில் சொல்லணும், அடுத்தால நம்ம பிழப்ப தேடணும்.
ஆமா சரி.
எப்படி சொல்லுவதுன்னு தவச்சு நிக்கி.
தவிச்சு நிக்கியா?
ஆமா, ஆ சரி, என்ன செய்ய முடியும்?
பிழப்பையும் தேடு, தவிக்காத. ஆமா. ஆ ஐயன் பெரியாண்டவனை நம்பு, அவரை நம்பு, வேற யாரையும் நம்பாத.
பெரிய ஆண்டவனை நம்பி அவன் மக்களை நினைக்க கூடாது, ஆ தெய்வத்தை தான் நம்பணும்.
என்னப்பா? ஆ தெய்வத்தை தான் நம்பணும்னா ஒரு நாளும் கைவிடாது.
ஒரு நாளும் கைவிடாது. எத்தனை பொண்ணு போனாலும் பரவாயில்ல, பொருள் போனாலும் பரவாயில்ல, கப்பல் போனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம பரம்பரை சொத்து போனாலும் பரவாயில்ல,
ஆ சரி. ஆ சொத்து போனானே, சுகம் போனானே, மண் போனானே, மனை போனா என்ன,
ஆனா நம்ம நினைச்சதை முடிக்காம விடக்கூடாது.
நினைத்ததை முடிப்பவன் நீ என்று நமக்கு தெரியுமா?
யாக்கா நம்ம பரம்பரையா வியாபாரம் பார்க்கிறோம்.
ஆ சரி.
அந்த வியாபாரத்தை நம்ம நிப்பாட்டிட்டோம்னு வைய,
வியாபாரத்தை நிப்பாட்ட கூடாதுப்பா, செய்யும் தொழிலே தெய்வம்னா.
தாளக்காரன் மாறி உள்ளன்னு சொல்லுவான்.
ஆ
நல்லா வியாபாரம் பார்த்து நல்லா வசதியா இருந்தான்.
அவன் பிளாப்படம் வைக்கவும் இல்ல,
இப்ப தெரு தெருவா பிச்சை எடுக்காம
அதெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்கான்.
ஆஹ் அவன் ஜாட பேசுவாங்க.
ஆ அதெல்லாம் ஜாடெல்லாம் ஒரு நாளும் ஒன்னும் பேச மாட்டான், நீதான் அவனை பேசுற.
என்ன செய்ய உங்களுக்கு மருமகன்.
ஆமா, மகன் மருமகன்.
ஆஹ் ஆஹ்
ஆ மகனுக்கு சமம்.
ஆமா, அப்படித்தாங்க இருக்கணும்.
ஆ ஆ ஆரிய வெட்டமாரை கண்டவுடனே கேட்டால் அந்த துளசிமணி அம்மாள்,
ஆனா துளசிமணி அம்மா கண்டார்.
என் அருமையான மக்களே, உன் மகமெல்லாம் இன்றைக்கு வாடிருக்கடா.
ஏ அப்பா பட்டா, ஏ குப்பா பட்டா, ஏன்பா இப்படி மனம் கலச்சி வந்து இப்படி இருக்கீங்க?
என்ன என்ன அம்மா, ஏழு கப்பலிலே சரக்குகள் ஏற்றி நடுக்கடலிலே வந்து கொண்டிருந்தோம்.
அம்மா ஆமா, அந்த கரையில ஏத்தி அங்க இறக்குமதி பண்ணிட்டு அங்க உள்ள சரக்கு சீனி கோதம்பை எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு நடுவு கடல்ல வந்துச்சு.
ஆ ஆ புயல் காற்று புயல் மழை பொடுபொடி வென்றழைத்தது.
ஆஹ் பொடு பொடு பொடு
காற்று மழை வந்தவுடன் கப்பல் ஏழும் தான் சுழன்று
ஆனா அப்படி கர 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 சொல்லுது.
கசத்துல போய் தாண்டுட்டு என்ன
ஆமா அம்மா, நாங்க ஏழு பேர் ஆறு பேரும் தப்பி வந்ததே மறு பிழப்பு.
கட்டை போட்டு நீந்தி கரையேறி வெளியில் வந்தோம் தாயே.
ஆமா, ஆ வயிறு பசிக்கு சாப்பாடு வையுமா, சாப்பாடு.
ஆ என்னப்பா என் ஆரிய வண்டமார்கள் அண்ணன் தம்பி யார ஏழு பேர்களோ
அண்ணன் தம்பி
உன் தாயினா சொல்லியிருப்பான், என் கணவன் சேர்த்து வச்ச திரவியத்தை தாழ்த்து விட்டு வந்துட்டாயடா.
அந்த தாய் சொன்னாரா,
ஆனா நீ போனா என்ன, என் பொருளையும் தாத்துட்டேனுங்கப்பா.
ஆமா என் பொன் பொருளை நீ தாத்தது நானாதுன்னு நீ வந்து வரவே கூடாது, செத்துரு அப்படி.
ஆ பெற்றவன் சொல்ல மாட்டா இல்லையா?
அதான் பெத்த மனம் இல்ல அக்கா, தாய் வந்து என்னைக்கும் சொல்ல மாட்டா, இந்த தாப்பன் சொல்லிடுவான்,
ஆ ஆ அது சரிதான், அவன் சொல்லிடுவாரு, ஆனா தாய் சொல்ல மாட்டாள்ல.
நீ எந்த கப்பலை ஓட்டுனா உனக்கு நான் சம்பளம் தரணும்.
அப்படின்னா பொருள் போனால் பரவாயில்லை என் கட்டி மக்களே, நீங்கள் ஏழு பேர் வந்ததே போதும்னால
ஆ ஆ நீங்க ஏழு பேரும் நாமத்த மக்களே வீடு வந்தது போதும்.
நீ மலையாள போக வேண்டாம்.
ஆமா, அவங்க ஆறு பேரும் போய் வரட்டும். ஆனா ஆரியமுத்து நீ போக வேண்டாம் மலையாளம்.
ஏறம்மா அண்ணமார்கள் ஆறு பேரும் போய் வருகின்ற போது நான் மட்டும் ஏறம்மா மலையாள நாட்டுக்கு வேண்டாம்.
நான் போய் வருகிற போது யாருக்கிட்டா நீ ஆள்ல அழகு உடையவன். அந்த இருக்கானே அப்பா பட்டா, அவன் கண்ணத்தை பாத்தியா?
ஆமா. என்ன என்ன
ஒரு இருந்துகிட்டு இருக்கு.
ஓஹோ
ஆமா, நம்ம முருகா அண்ணாச்சி பாத்தியா?
சரி.
ஏன் அவனுக்கு சைஸே மொழி இல்ல, அவன் இருந்து புண்ணியமும் இல்ல.
ஓஹோ சரி.
ஆனா குடத்துக்கார அண்ணாச்சி பாத்தியா?
ஆ
நல்ல தாரண டின்னு மாதிரி.
ஆமா, தாரண டென்னு மாதிரி
இவங்களை கூட்டு போய் அங்க வியாபாரம் பார்க்க முடியுமா?
வியாபாரம் பார்க்க முடியும். அப்ப நீ எப்படி இருக்க, இத்தனை பேரும் அப்படி இருக்கிறாங்க.
நான் அவங்க பொட்டணத்தை செமக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்.
ஓஹோ இல்லப்பா, ஒண்ணு ஒண்ணுமே சொல்லலையோ, அதான் கேட்டேன்.
நான் வியாபாரம் என்னைக்கா பார்த்தேன்? ஆ ஏன்னா நான் அதுக்கும் உதவ மாட்டேன், இதுக்கும் உதவ மாட்டேன்,
என்னத்துக்கு நீ வரவே மாட்ட?
மொத்தத்திலே உதவ மாட்டேன்.
ஓஹோ அடே ஆரியவட்டா, அதாவது ஏழு பேரிலே அழகுடையவன் ஆரியமுத்து
ஆ ஆரிய முத்தப்பட்டா ஆரிய முத்து.
தென்னாடு வந்து பெண்மறித்த நாடல்லவா?
ஆமா, அங்கதான் இவன் பெண் குட்டியை பார்க்கலாம்.
அச்சி பெண்கள் வெறுத்த நாடுடா.
ஆஹ் அச்சில போட்டு வார்த்தை மாதிரி இருக்கும்.
அவன் அச்சியில போட்ட பெண்கள் எல்லாம் அழகுடைய பெண்களைத்தான் அச்சி பெண்கள் என்று சொல்வார்கள்.
ஆமா, இப்ப தா தாளகாரம் கொண்டாட்டி இருக்கா.
ஆ
என் அக்கா ஒரு பக்கமா இழுத்து இருக்கு அந்த வாய்.
சரி.
அவ சைஸே அப்படிதான்.
ஓஹோ என்ன?
அவ மொழிய பார்க்கணும், வாலி முட்டை மொழி.
ஓஹோ கோழி மட்ட முடி.
ஆமா, அக்கா நடக்க முடியாது, சேர்ல உட்கார்ந்துக்கிட்டு அதே பார்க்கான்.
ஆ ஆ எதை பார்க்கா?
தெருவுல போற ஆளுக்கிற பார்க்கான்.
ஒரு தெருவில் ஒரு ஆட்களை பார்த்தா உனக்கு என்ன பொறாமையா இருக்கு?
வராம இல்லக்கா, அவளுக்கு நடக்க முடியாது, வைக்க முடியாது, உலகம் தெரியாது, தெருவு தெரியாது.
ஆ சரி.
அப்பேற்பட்டதெல்லாம் பெண்ணா ஆகுமா?
ஆகாது ஆகாது.
மலையாளம் தான் அச்சில போட்டு வார்த்தை மாதிரி இருக்கும்.
என் அருமையானவர்களே ஆரியமுத்துவட்டா, அம்மா நான் சொல்வதை கேளம்மா, என் அண்ணன்மாரை பிரிந்து நான் வாழ்வது கிடையாது.
அண்ணன் தம்பி பிரிந்து வாழ்வது கிடையாது.
அண்ணன்மாரை நான் பிரிந்து அனைத்திடமோ வாழ மாட்டேன். சமயம் மாறி நான் பிரிந்து தனியாக வாழ்வதில்லை. உங்களோடு வாழ, உங்களோடு வாழ, உங்களோடு சமயம் மாறே. உங்களோடு தான் வருவோம், உங்களை பிரிந்து என்னால் வாழ முடியாது.
ஆ உங்களை பிரிந்து எல்லாம் வாழ முடியாது அண்ணா.
ஏன் அறிவை தம்பீரம் அம்மா ஒண்ணு வேண்டான்னு சொல்றாரா?
ஆ அம்மா வேண்டாம்னு சொல்லாத.
அப்படியானால் உங்களோடு நான் வரவில்லை அண்ணா,
ஆ உங்களோட
ஒன்றியாகவே போய் வருகின்றேன்.
போய் வருகிறேன்.
தமையனோடு வரவில்லை அண்ணா, தனியாகவே போய் வருகிறேன் அண்ணா.
ஆ தனியா போய் வாழ.
உங்களோடு வரவும் இல்லை, ஒன்றியாக போய் வாரே. தமையனோடு வரவும் இல்லை, தனியாக போய் வாரே. மழையார் போய் வாரே போய் போய் வார் மாறாவே எந்த நாயே அதே போய் வாரே ஓ அப்படி எங்க கூட வந்தாலே உனக்கு அம்மா ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு.
ஆ அம்மாவுக்கு ஆபத்து வந்துருக்காங்க.
ஐயா நீ தனியா போனா உன் எறும்ப கூட பார்க்க முடியாது.
அவன் எலும்பு தோலை கூட பார்க்க முடியாத.
மலையாளத்தில் வந்து பெண்கள் அழகாக இருப்பார்கள்.
ஆ ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க.
பெண்ணை அழகு பார்க்கணும்னா மலையாளம் தான்.
ஆனா ஆண்கள் அழகா இருந்தா பெண்கள் ராவோ ராவா தூக்கிட்டு போயிடுவாங்க.
அதுக்குன்னே ஒரு தொட்டில் கம்பு ஒரு கட்டில் வச்சிருக்காளுவா.
தொட்டில் கம்பு.
ஆமா, எங்க அந்த கட்டிலோட தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ ஏ தம்பி, தொட்டிலு கம்புல எப்படி தூக்க முடியும்?
எல்லாம் பிள்ளைய போட்டா ஆட்டத்தான்.
பிள்ளைய போட்டு ஆட்டவா?
ஆமா,
கட்டில் என்ன மறுபடி?
அது அவர் படுத்துக்கிறதுக்கு.
ஓஹோ சரி சரி.
ஆமா, ஏன்னா மலையாளத்து பெண்களுக்கு தான் கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல கண்ணு இருக்கும், வாய் இருக்க வேண்டிய இடத்துல வாய் இருக்கும், மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கும்.
ஆ அப்படிதானே நீ இருக்க?
இப்படி தாரண டின்னு மாதிரி இருப்பாங்க.
ஏன் அவளும் அப்படித்தானே இருக்கா? நல்ல உன்னை விட ரொம்ப சூப்பரா தான் இருக்கா.
அக்கா, என் வீட்டுக்காரி பா பாத்திருக்கியா இன்னைக்கும்?
ஆ உன் வீட்டுக்காரிய தான் தினமும் பார்க்கணும்.
அப்படியே உள்ளாங்கையில வச்சு அணைச்சிக்கலாம்.
அதே அப்பா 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 என்ன என்ன சிமிழ்?
ஆஹ் சிமிழ் மாதிரி இருக்கா. இந்த கண்ணாடி சிமிழ் தெரியுமா?
கண்ணாடி சிமிழ் எனக்கு தெரியாது தம்பி.
ஆமா, என்ன அதை வந்து நீ ஒரு நாளைக்கு பாக்கான
ஆ யார பார்க்க கூப்பிடுவ?
என் வீட்டுக்காரி அக்கா
வீட்டுக்காரியாவது அவரை குழந்தைய தானே பார்த்திருப்பாங்கல்ல.
பார்க்கவே இல்லை. அவ காமிக்கணும்ல மோரைய இவன் பார்த்துட்டு பின்னால பார்த்துட்டு பின்னால பார்த்துட்டு வாரான்.
என்னத்த முகத்தையா? ஓஹோ சரி.
அவ திரும்பதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
திரும்ப இருக்கு.
ஆமா, அப்பேற்பட்டவன் வியாபாரத்துக்கு போனா எப்படி இருக்கும்?
சரி, வியாபாரத்துக்கா?
ஆமா, பாத்துக்கிட்டே உயிரோடு இருப்பேன்.
அவ என்ன சொல்லுகிறா தெரியுமா? மலையாள நாடு ஓமையானால் வறுமையுடைய ஆரியவத்துப்பட்டா
ஆ ஆரிய முத்துப்பட்டா.
மேடம் அங்க அடி தம்பியாரை ஏழு பேர்களும்
ஆ அண்ணன் தம்பியான ஏழும்
அண்ணா மலையாள நாடு கண்டிப்பாகவே செல்ல வேணும் அண்ணா.
ஆ போனா
அப்படி யாராவது ஆரியமுத்துப்பட்ட
ஆரிய முத்துப்பட்டா.
தாயார் சொன்ன தம்பி நீயும் புறப்பட ஏ மாறாக ஏ.